அந்த மேனேஜர் மூலமா சிந்தாமணி தான் இதுக்கெல்லாம் காரணம்னு தெரிஞ்சுக்கிட்ட முத்து மீனாவுக்கு இதுக்கெல்லாம் பின்னாடி இருந்து செயல்பட்டது ரோஹிணி தான்றன ஒரு அதிரடியான உண்மை தெரிய வருது. அந்த கோவத்துல தான் முத்து மீனா ரொம்ப கோவமா வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த முத்து மீனாவை பார்த்துட்டு அங்க விஜயாவும், ஆமா இவங்க போய் கடையை இங்க கொண்டு வந்து கொடுத்துட போறாங்களாக்கும், ஆமா அதெல்லாம் கனவுல தான் நடக்கும், நிஜத்துல எங்க நடக்க போகுது, அவங்க அம்மா பண்ண தப்புக்கு இப்ப தண்டனையை அந்த கடவுளே கொடுத்துருக்காரு, கடவுளுக்கு முன்னாடி நின்று கடவுளே ஏமாத்தினா எப்படி அவர் பார்த்துக்கிட்டு இருப்பாரு, அதுக்கு தான் இப்ப பாத்தியா அந்த கடையை தூக்கிட்டு போயிட்டாரு, அதுக்காக நீங்க ரெண்டு பேரும் அலைஞ்சாலும் அந்த கடையை உங்களால கொண்டு வரவே முடியாது அப்படின்னு எங்க விஜயா சொல்ல, கடையை கொண்டு வரதா இல்லையான்றத அதை நாங்க பாத்துக்கிறோம், ஆனா இந்த கடையை எடுக்கிறதுக்கு காரணமானவங்க நம்ம வீட்டுல தானே இருக்காங்கன்னு முத்து சொல்ல, என்னடா முத்து சொல்ற, திரும்பவும் உங்க அம்மா ஏதாவது அந்த சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு அப்படின்னு சொல்ல, நாங்களும் அதே தப்பா நினைச்சோம், அம்மா மேலதான் சந்தேகம் வந்ததுன்னு சொல்லிட்டு எங்க விஜயாவை பார்க்க, என்னங்க எந்த தப்பு எங்க நடந்தாலும் அதுக்கு ஒரே காரணம் நானே தான் இருப்பேனா அப்படின்னு விஜயா சத்தமா எங்க முத்து மீனாவை பார்த்தும் அண்ணாமலையை பார்த்தும் கேட்க, அதானே எப்ப பார்த்தாலும் அம்மா கிட்டே பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு பிரச்சனை பண்றதுக்கு வேற ஆளே கிடைக்கலன்னு சொல்ல, நாங்க அம்மா தான் இந்த தப்பை பண்ணாங்கன்னு சொல்லவே இல்லையே, அம்மாவும் தப்பு பண்ணாங்க தான், சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு இங்க மீனாவுடைய ஆர்டரை கெடுக்கிறதுன்னு இப்படி ஏகப்பட்ட வேலைகளை பார்த்தாங்க தான், ஆனா இந்த தடவை வேலை பார்த்தது இங்க யாருன்னு எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்றீங்க அப்படின்னு இங்க வீட்டுல ஸ்ருதியும் ரவியுமே கேக்குறாங்க. ஆமா பலகுரலு, இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு நீங்கெல்லாம் கேட்டா நீங்களே ரொம்ப அதிர்ச்சி ஆவீங்கன்னு சொல்லும் போது யாரா இருக்குன்னு ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் பாத்துக்கிடும் போதுதான் எங்க வீட்டுக்குள்ள ரோஹிணி வராங்க. ரோஹிணி வந்துட்டு அவங்க அம்மா பணம் கேட்டதுனால பணத்தை வந்துட்டு அலைஞ்சு திரிஞ்சு 2 லட்ச ரூபா பணத்தை ஏற்பாடு பண்ணி தான் இங்க கொண்டு வரவும் செய்றாங்க. கையில பணத்தோட வீட்டுக்குள்ள வராங்க. பேக்ல பையில பணமும் இருக்கு. உள்ள வர ரோஹிணியை பார்த்துட்டு எல்லாரும் என்ன ஏதுன்னு தெரியாம முழிச்சிட்டு நிக்க, என்ன எல்லாரும் ஒரு மாதிரி இருக்காங்களேன்னு ரோஹிணி உள்ள வராங்க. உள்ளவா பார்லரம்மா, உனக்காக தான் நாங்கள் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்ல, எதுக்கு இதுக்கு ரோஹிணிக்காக எதுக்கு நீ வெயிட் பண்ணணும் அப்படின்னு மனோஜ் கேட்க, டேய் முட்டாள் கொஞ்சம் இருடா அப்படின்னு சொல்லிட்டு, இது வரைக்கும் யார் காரணம் யார் காரணம்னு கேட்டீங்கல்ல, இதோ இவ்வளவு விஷயத்தையும் செஞ்சுட்டு எதுவுமே தெரியாதது போல ரொம்ப கூலா வீட்டுக்குள்ள வராங்களே இந்த பார்லரம்மா, இவங்க தான் எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்னு சொல்ல, என்ன முத்து சொல்றீங்க, இங்க மீனாவுடைய அம்மா கடை எடுத்தது நம்ம ரோஹிணி அப்படின்னு கேக்குறாங்க. ரோஹிணியே தான் அப்படின்னு சொல்லி இங்க முத்து மீனா ரெண்டு பேருமே சொல்ல, ரோஹிணி பயம் அல்லாடுது. முத்து மீனாவுக்கு இந்த விஷயம் எப்படி தெரிஞ்சதுன்னு தெரியலேன்னு ஆடி போய் நிக்க, இந்த விஷயத்த நாங்க கண்டுபிடிச்சிட்டோம் பார்லரம்மா, இதுக்கப்புறம் நீ எங்ககிட்டேருந்து தப்பிக்கவே முடியாதுன்னு சொல்ல, என்னடா முத்து சொல்றேன்னு அண்ணாமலை கேட்க, ஆமாப்பா தப்புக்கு மேல தப்ப இந்த பார்லரம்மா இந்த வீட்டுல இருந்து பண்ணிக்கிட்டே இருக்கு, மீனாவை பழி வாங்கணுன்றதுக்காக மீனாவுக்கு ஆர்டர் கிடைக்க கூடாதுன்றதுக்காக சிந்தாமணி கிட்ட போய் ஆர்டர் சொன்னதோட இல்லாம இப்போ சிந்தாமணி மூலமா கடை எடுக்கிறதுல இருந்து மீனாவுடைய வண்டியை எடுக்கிறது வரைக்கும் எல்லாத்தையுமே பண்ணது அந்த சிந்தாமணி தான்.
இங்க மீனா அம்மாவுடைய கடை மட்டும் போயிருந்தா எனக்கு சந்தேகம் வந்திருக்காது. ஆனா மீனாவுடைய பைக்கும் சேர்ந்து போனதுல அப்பதான் எனக்கு சந்தேகம் கன்ஃபார்மே ஆணுச்சு. அது மட்டும் இல்லாம இப்போ எங்களுக்கு ஆதாரத்தோட அந்த பொம்பளை தான் பண்ணுச்சுன்றதே நிரூபணம் ஆயிடுச்சுன்னு மீனாவும் சேர்ந்து சொல்றாங்க. முத்து மீனா சொன்னதை கேட்ட உடனேயே ரோஹிணி பயந்து போய் நிற்க, அப்ப இந்த வீட்டில் நீ எந்த தப்பும் பண்ண மாட்டேன்னு சொல்லி உங்ககிட்டயும் குடும்பத்துல இருக்க எல்லார்கிட்டையும் போய் சொல்லி இந்த வீட்டுக்குள்ள இந்த பார்லரமா வந்திருக்கேன். இதுக்கப்புறம் என்னப்பா பதில் சொல்ல போறீங்க? ஏற்கனவே எல்லா விஷயத்துலையும் இந்த பார்லரம்மா பண்ணதெல்லாம் பொறுத்துக்கிட்டு போனதெல்லாம் பத்தாதான் திரும்பவும் இந்த வீட்டில் இந்த பார்லரம்மா இருக்கணும், நாங்கள் அதெல்லாம் பொறுத்து பொறுமையா போகணுமான்னு சொல்லி கேட்க, வீட்டுக்கு வந்த மருமகளை வெளியில அனுப்பணும்னு நினைக்கிற ஒரு மோசமான மாமனாரோ இல்லை மாமியாரோ நாங்கள் கிடையாதுன்னு சொல்லும்போது என்னங்க நீங்க அப்படின்னு அண்ணாமலையை பாக்குறாங்க விஜயா. சொல்லப்போனா இங்க விஜய் இன்னைக்கு ரோஹிணி பண்ண அதே தப்பதான் நீயும் அன்னைக்கு பண்ணுன. அப்போ ரோஹிணி வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும்னா உன்னையும் சேர்த்து தானே வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, நானும் அவ்வளோ ஒன்னா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த விஷயத்துல நீங்க ரெண்டு பேருமே ஒண்ணுதான் சொல்ல, அங்கிள் என்ன மன்னிச்சிருங்க அங்கிள்னு சொல்லும்போது எல்லா தப்பையும் பண்ணிட்டு எப்படி இவ்வளோ ஈஸியாக மன்னிப்பு கேட்குறீங்கன்னே தெரியல. அன்னைக்கு மட்டும் முத்து மீனா ஸ்டேஷன்ல உங்களை காப்பாத்தாம இருந்திருந்தா அன்னைக்கே ஸ்டேஷனுக்கு உள்ளேயே நீங்க போய் இருந்திருப்பீங்க. போனா போகுதேன்னு இறக்கப்பட்டு அன்னைக்கு ஸ்டேஷன்ல இருந்து உங்களை கூட்டிட்டு வந்திருக்காங்க. அதையெல்லாம் நினைச்சு சந்தோஷப்படாம திரும்ப திரும்ப நீங்க தப்பு மேல தப்பு பண்ணிட்டே இருக்கீங்க ரோஹிணி அப்படின்னு ஸ்ருதி சொல்லவும் செய்றாங்க. ஏமா இந்த வீட்டுல உனக்கு என்னம்மா குறை? எல்லாரும் உங்ககிட்ட நல்லா தானம்மா பேசுறோம். இப்போ வரைக்கும் உன் குடும்பத்தை பத்தி நானும் கேட்காம இருக்கிறதுக்கு காரணம் இந்த வீட்டுக்கு நீ மனோஜுக்கு நல்ல மனைவியா இருக்கணும் அப்படின்றதுக்காக தானே. ஆனா அதெல்லாம் விட்டுட்டு நீ எதெல்லாம் இந்த குடும்பத்துக்காக செய்யக்கூடாதோ அதை மட்டும்தான் இந்த வீட்டுல நீ செஞ்சுக்கிட்டு இருக்கன்னு அண்ணாமலை இங்க ரோஹிணியை பார்த்து திட்டமும் செய்றாங்க. இதுக்கு மேலே எப்படி மீனாவளையும் முத்துவாலையும் இவ்வளோ பொறுமையாக இருக்க முடியும்னு இங்கே ஸ்ருதி வேற பத்தாத்துக்கு சொல்லவும் செய்ய, ரோஹிணி வந்துட்டு சாரி அங்கிள், நான் இனிமேல் இந்த மாதிரி தப்பை என்றைக்குமே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, முதல்ல நீ எதுக்காக எங்கள் மீனா அம்மாவுடைய கடையை எடுத்தா அதை முதல்ல சொல்லுன்னு எங்கள் விஜயா கோவத்தோட கேட்குறாங்க. அதுவும் சிந்தாமணி கிட்ட போய் அந்த சிந்தாமணி என்கிட்ட எப்படி நடிச்சிருக்காங்க, இனிமே நான் உங்களை இந்த கிளாஸ்க்கே சேர்த்துக்க போறதில்லன்னு சொல்லும்போது இங்கே விஜயாவை பார்த்துட்டு அண்ணாமலை சொல்கிறாங்க, அந்த சிந்தாமணி கூட எந்த ஃப்ரெண்ட்ஷிப்பும் வச்சுக்க கூடாதுன்னு ஆரம்பத்திலே உங்ககிட்ட சொன்னேன். ஆனால் நாங்கள் சொல்கிறதை கேட்காம உன் விருப்பத்துக்கு நீ நடந்துகிட்டல விஜயா, இப்போ பாத்தியா அது எந்த எல்லைக்கு கொண்டு வந்து நிறுத்திருக்குன்னு நீயே பாரு அப்படின்னு சொல்ல இங்கே என்ன பதில் பேசுறதுனே தெரியாமல் நின்றுட்டு இருக்காங்க. இல்லை எங்களுக்கு ஒரு பெரிய ஆர்டர் கிடச்சிது, அதை நாங்கள் மீனாவுக்கு கொடுக்கக்கூடாது. மீனாவும் முத்துவும் இந்த வீட்டில் எனக்கும் என் புருஷனும் மனோஜுக்கும் எந்தவித மரியாதையும் கொடுக்கறதில்ல, அந்த கோவத்தில் தான் அங்கிள் நான் இதை பண்ணிட்டேன்னு சொல்கிறாங்க. ஏமா இந்த வீட்டில் உங்களுக்கு எந்த மரியாதை கிடைக்கல, என்ன மரியாதை கிடைக்கலன்னு நீ இப்படி ஒரு விஷயத்த பண்ண? மனோஜ் தப்பு பண்ணியிருக்கான், அதுக்காக முத்து மீனா கேள்வி கேட்க தான் செய்வாங்க. இந்த வீட்டில் அவங்க பண்ணாத தப்புன்னு என்ன இருக்கு சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு அண்ணாமலையும் சொல்ல, என்னங்க இதெல்லாம் ஒரு சின்ன ரீசன், இதை போய் ஒரு ரீசனாக எடுத்துக்கிட்டு நீங்கள் இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணிட்டு வந்து நிற்கிறீங்க, முத்துவுக்கிட்டையும் மீனா கிட்டையும் முதல்ல மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொல்ல, இவங்க எங்க கிட்ட மன்னிப்பு கேட்கறத விட எங்க அம்மா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லும்போது, எதுக்கு ரோஹிணி எதுக்கு உங்க அம்மா காலில் விழணும் அப்படின்னு எங்க மனோஜ் கேட்குறாங்க.
தப்பு பண்ணது இந்த ரோஹிணி தானே, அப்போ ரோஹிணி தானே அவங்க அம்மா காலில் விழணும். 2 நாளாக அவங்க சாப்பிடாம இங்கே தூங்காம நிம்மதி இல்லாமல் கஷ்டப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க. அப்படிப்பட்டவங்களை அழக வச்சது இங்கே இந்த பார்லர் அம்மா தானே, அப்போ பார்லர் அம்மா தான் இது எல்லாத்துக்கும் காரணம். சொல்லப்போனால் இப்போ பார்லர் அம்மா வேலை கூட அவங்க வீட்டில் இருக்கவங்க கேஸ் கொடுக்கலாம், அப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன ஆகும்னு கொஞ்சம் யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு இங்கே என்ன பேசுறதுனே தெரியாமல் நின்றுட்டு இருக்க நேரத்தில் தான் ரோஹிணிக்கு ஒரு ஃபோன் கால் வருது. மகேஸ்வரி தான் கால் பண்ணுறாங்க. மகேஸ்வரி கால் பண்ண உடனே பக்கத்தில் நிற்கிற முத்து உடனே ஃபோனை பிடுங்குறாங்க. என்ன முத்து, எதுக்கு இப்போ ஃபோனை பிடுங்குறீங்கன்னு சொல்ல, நிச்சயமாக இந்த சிந்தாமணியாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு காலை அட்டன் பண்ணுறாங்க. ரோஹிணி, நான் தான் மகேஸ்வரி பேசுகிறேன். 2 லட்சம் பணம் கொண்டு போனல, சீக்கிரமாகவே அதை கொடுத்துரு ரோஹிணி, இல்லைன்னா பெரிய பிரச்சனை ஆகிடும். ஹஸ்பண்டுக்கு தெரியாமல் தான் அந்த பணத்தை உனக்கு எடுத்து கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது பணம் அப்படின்ற மாதிரி அதிர்ந்து போய் நிற்கிறாங்க. 2 லட்ச ரூபா பணத்தை நீ போய் எதுக்காக மகேஸ்வரி கிட்ட கடன் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு இங்கே முத்து ரோஹிணியை பார்த்து கேட்க, அது வந்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஷோரூம்ல இந்த பிரச்சனையை சமாளிக்க முடியலை, 3 லட்ச ரூபா பணம் எங்கே போணுச்சுன்னே தெரியலன்னு சொல்ல, அதுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டு இருக்கீங்களே ரோஹிணின்னு அங்கே ஸ்ருதியை கேட்குறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுக்கக்கூடாதுன்னா இல்லை, இனி கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஏதாவது புது பிரச்சனை வருமோன்றதுக்காக தானே சொல்லிட்டு ரோஹிணி அதுக்காக தான் நான் பணத்தை வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லும்போது அந்த பணத்தை வந்துட்டு இங்கே ஹேண்ட்பேக்லேருந்து எடுக்கிறாங்க. அதை பார்த்துக்கிட்டு இருக்க முத்து டக்குன்னு அந்த பணத்தை பிடுங்க, ஏய் என்னடா பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு அங்கே நின்றுகிட்டு இருக்க மனோஜ் கேட்க, இது மீனா அம்மாவுடைய பூக்கடை எடுத்ததுக்காகவும் அவங்க கரும்பு மிஷின் எடுத்துட்டு போனதுக்காகவும் கூடவே இங்கே மீனா வண்டியை எடுத்ததுக்காகவும் கொடுக்குற பனிஷ்மெண்ட் தான் இது. இந்த 2 லட்ச ரூபா பணம் எங்களுக்காகவும் இல்லைப்பா அப்படின்னு சொல்ல முத்து சொல்கிறதான் சரி. போலீஸு கேஸுன்னு போனால் அவங்க கேஸ் போட்டாங்கன்னா நஷ்ட ஈடாக நீங்கள் எப்படியும் ஒரு 10 லட்சமாவது பணம் கொடுக்க வேண்டியது இருக்குன்னு சொல்கிறாங்க அண்ணாமலை. என்னப்பா சொல்கிறீங்க, நாங்கள் எதுக்கு அவங்களுக்கு பணம் கொடுக்கணும்னு சொல்லி கேட்க, என்னடா என்ன அங்கே கரும்பு மிஷினை தூக்கிட்டு போனாங்க, அந்த கரும்பு மிஷின் இன்னும் வந்து சேரலை, அதுக்கு பதிலாக இந்த பணம் தான் உங்களுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற, கரும்பு மிஷின் இன்னும் வந்து சேரலையான்னு அண்ணாமலை கேட்க, ஆமாப்பா அது இன்னும் வரல, எங்கே போணுச்சுன்னு தெரியல, அந்த ஆள் ஏதாவது பண்ணிட்டானான்னு கூட தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க, கண்டிப்பாக அப்பா யூஸ் பண்ண கரும்பு மிஷின் நிச்சயமாக நமக்கு வந்து சேர்ந்துடும், நமக்கு எதுக்குங்க இவங்க பணம் அப்படின்னு சொல்லும்போது மீனா அவ்வளோ சாதாரணமாலாம் விட்டுட்டு போக முடியாது. இப்படி சாதாரணமாக விட்டுட்டு போனதுனால தான் இந்த அளவுக்கு பிரச்சனையை கொண்டு வந்து இந்த பார்லரமாக நிறுத்தி வச்சிருக்கு. நம்மளை பழி வாங்குறதுக்காக கடைசியில் எங்கே போய் எந்த மாதிரியான வேலையை பார்த்துருக்க பார்த்தியா? ரவுடிசம் பண்ணுறதுல இது மாதிரி அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை. முதல்ல சிட்டியோட ஆட்களை வச்சு அந்த தீபன் ரதி இவங்க பிரச்சனையில் பெரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி என்னை ஜெயிலுக்கு வரைக்கும் அனுப்புனது. இப்போ பார்த்தியா நான் சுக்கா இருந்துக்கிட்டு எந்த மாதிரியான வேலையை பார்த்துட்டு இருக்க பாரு சிந்தாமணி கூட. ஆனால் எங்கே இருந்தாலும் இந்த பார்லர் அம்மாவுக்கு கெட்ட சகவாசங்கள் தான் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லும்போது கரெக்டாக சொன்னீங்க முத்து. முதல்ல சிட்டி, இப்போ சிந்தாமணி, அடுத்து யார் ரோஹிணி, புதுசாக யாராவது ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்க போறீங்களா என்ன அப்படி நாங்கள் ஸ்ருதியும் கேட்க, முத்து பண்ணதான் சரி மீனா, இந்த 2 லட்ச ரூபா பணம் நீங்கள் எடுத்துக்கலனாலும் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு உதவியாக இருக்கும். ஒருவேளை சத்யா இவங்க மேலே கேஸ் போட்டால் என்ன ஆகும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கன்னு மீனாவை பார்த்து முத்துவை பார்த்து சொல்லும்போது, ஆமாம், இந்த 2 லட்ச ரூபா பணத்தை நீயே எடுத்துக்கப்பா முத்து, இதை முதல்ல கொண்டு போய் அவங்க அம்மா கிட்ட கொடுன்னு சொல்லி. என்னங்க நீங்கள் சாதாரண அந்த இத்தனோண்டு பூக்கடைக்கு 2 லட்ச ரூபா பணம்ன்றது ரொம்ப அதிகம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க, நீ வாயை மூடிட்டு அமைதியாயிரு, எந்த விஷயத்துல எப்படி பேசணும்னு தெரியாது, எங்க எப்படி நடந்துக்கணும்னு தெரியாது, ஆனால் அடுத்தவங்க விஷயத்துல சந்தோஷப்பட மட்டும் உனக்கு நல்லா தெரியும்ல அப்படின்னு சொல்ல, 2 லட்சம் பணத்தோட மட்டும் போகுதேன்னு விடு, இல்லைனா இதை விட பெரிய நட்டத்தை உன் பையன் மனோஜ் தான் சந்திக்க வேண்டியிருக்கும்னு அண்ணாமலை மிரட்ட விஜயா வாயடிச்சு போய் நிற்கிறாங்க. முத்துவும் மீனாவும் அந்த பணத்தை கையில் வச்சுக்கிட்டு அங்கே அண்ணாமலையை பார்க்க, முதல்ல இந்த பணத்தை எடுத்துட்டு போய் என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிப்பா அப்படின்னு முத்துவும் மீனாவும் இங்கேருந்து கிளம்ப, இங்கே எப்படியாவது ஸ்ருதியோட அம்மா கிட்ட இந்த பணத்தை கொடுத்தலாம்னு நினச்சி கடன் வாங்கிட்டு வந்த எங்கள் ரோஹிணிக்கு இப்போ அந்த பணமும் கைவிட்டு போனதை நினச்சி வருத்தத்தோட நிற்க, இங்கே பாருங்கங்க, நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்க தப்பு உங்களுக்கு இப்போ கூட புரியலைன்னா இனி எப்பவுமே புரிய போகிறதில்ல. கையில் இந்த பணமும் உங்களை விட்டு போயிடுச்சு, இனிமேலாவது கொஞ்சம் யோசிச்சு நடந்துக்கோங்க, அடுத்தவங்களுக்கு கெடுதல் பண்ணால் தனக்கு என்ன நடக்குன்றது இனிமேலாவது புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு ஸ்ருதியும் திட்டிட்டு போக, இங்கே பாருமா ரோஹிணி, மனோஜ் உன்னை பார்த்து திருந்துவான்னு நினச்சானா நீ அவனை பார்த்து கெட்டு போயிட்டு இருக்கியோன்னு எனக்கு தோணுது. இதுக்கெல்லாம் நான் என்ன பதில் சொல்றதுனே தெரியல. ஊர்ல இருந்து அம்மாவை வரவழைக்கிறதா இதுக்கான ஒரே பதிலாக இருக்கும்னு நினைக்கிறேன்னு அண்ணாமலை சொல்லிட்டு போக, பாட்டி வந்தால் இந்த பிரச்சனை இன்னும் பெருசாயிடுமேன்னு ரோஹிணி பயந்து போய் கையில் இந்த பணமும் போய் நிற்க, இங்கே ஸ்ருதியோட அம்மாவுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாமல் யோசனையாகவே இருக்காங்க இங்கே ரோஹிணியும்.